ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மாலை மலரில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி சம்மந்தமாக ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். ஆசிரியர்களை நட்டாற்றில் விட்டு விடக்கூடாது, அன்புமணி கண்டனம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மேலும் ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு போட்டித் தேர்வு மற்றும் தகுதி தேர்வு அட்டவணைக்காக பெரும் எதிர்பார்ப்புடன் காத்து கிடக்கின்றனர். அதே போல் தகுதி தேர்வில் வெற்றி பெறாத ஆசிரியர்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்கு லட்சம் ஆசிரியர்களை நட்டாற்றில் விட்டுவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தேர்வு அட்டவணையை தேர்வு வாரியம் உடனடியாக வெளியிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகம் ஆகிய ஆகியவற்றிற்கு ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடத்தப்பட உள்ள போட்டித் தேர்வுகளின் அட்டவணையை ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று வரை வெளியிடப்படவில்லை. ஆசிரியர் பணிக்கு செல்ல துடிக்கும், ஆசிரியர் பணியில் சேர்ந்து அதை தக்க வைத்துக் கொள்ள விரும்பும் லட்சக்கணக்கானவர்களின் எதிர்காலம் தொடர்பான விவகாரத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த அளவுக்கு அலட்சியம் காட்டுவது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட உள்ள போட்டித் தேர்வுகள் மற்றும் தகுதி தேர்வுகளின் அட்டவணையை அதற்கு முந்தைய ஆண்டு, அதாவது டிசம்பர் மாதத்தில் வெளியிடப்படுவது வழக்கம். அப்போதுதான் அந்த தேர்வுகளுக்கான எழுத விரும்புபவர்கள் திட்டம் வகுத்து தயாராக வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவதாலும், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து உள்ள காலத்தில் போட்டித் தேர்வுகளை நடத்த முடியாது அப்படிங்கிறதுனாலையும் அட்டவணை முன்கூட்டியே வெளியிடப்பட வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு அதிக தேவைகள் இருந்தும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுவரை வெளியிடாதது அதன் அலட்சியத்தையும் பொறுப்பின்மையும் தான் காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையத்தின் இந்த அலட்சியம் பல்வேறு தரப்பினருக்கு மிக கடுமையான பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட வேண்டிய பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தஞ்சு பட்டதாரி ஆசிரியர் தேர்வுகளை தேர்வு செய்வதற்கான அறிவிக்கையும், நவம்பர் மாதம் வெளியிடப்பட்டிருக்க வேண்டிய ஐம்பத்தொரு வட்டார கல்வி அலுவலர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிக்கையும் வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த பணிகளுக்காக காத்திருந்த ஆசிரியர் பட்டதாரிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் பணிக்கு செல்ல விரும்புபவர்களை விட ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆண்டுக்கு முன் ஆசிரியர் பணியில் சேர்ந்து தகுதி தேர்வை நிறைவு செய்யாதவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு போட்டித் தேர்வு மற்றும் தகுதி தேர்வு அட்டவணைக்காக பெரும் எதிர்பார்ப்புடன் காத்து கிடக்கின்றனன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி உரிமை சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு முன் பணியில் சேர்ந்த ஆசிரியர்களும் அடுத்த இரு ஆண்டுகளில் தகுதி தேர்வில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து உச்சநீதிமன்றம் இது எல்லாமே தீர்ப்பு அளிச்சது லாஸ்ட்டாக செப்டம்பர் மாதம். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு முன் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சேர்ந்த நான்கு லட்சம் ஆசிரியர்கள் பணியில் நீடிக்கும் தகுதியை இழக்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த சிக்கலுக்கு தீர்வு காண உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் அல்லது சிறப்பு தகுதி தேர்வு நடத்தி ஆசிரியர்களின் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு செப்டம்பர் ரெண்டாம் தேதி அவர் வந்து அறிக்கை வெளியிட்டதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு மாறி மாறி முடிவெடுத்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத நான்கு லட்சம் ஆசிரியர்களின் எதிர்காலத்தை சூனியமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஆசிரியர் சங்கங்களுடன் கடந்த செப்டம்பர் பதினொன்றாம் தேதி பேச்சு நடத்திய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்படாது என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்றும் அறிவித்தார். அதன்படியே உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பை எதிர்த்து கடந்த அக்டோபர் ஒன்னாம் தேதி தமிழக அரசின் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதன் பின்னர் நிலையை மாற்றிக்கொண்ட தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா ஜனவரி, ஜூலை, ஆகஸ்டில் நமக்கு வந்து ஸ்பெஷல் டெட்டு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அக்டோபர் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி டேட்டில் சிறப்பு தகுதி தேர்வு வந்து நடத்துறதுக்கான அறிவிக்கை பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நமக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ண கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்திலே அதை வந்து டெலீட்டும் பண்ணிட்டாங்க. அடுத்த ஆறு நாட்களில் நிலைப்பாட்டை மீண்டும் மாற்றிக்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆம் ஆண்டுக்கு முன் பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் என்பதை ரத்து செய்யும் வகையில் கல்வி பெறும் உரிமைச் சட்டத்தின் இருபத்தி மூணாம் பிரிவில் திருத்தம் செய்யும் செய்யும்படி கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி பிரதமருக்கு கடிதம் எழுதினார். ஆசிரியர்களின் நலன்களை பாதுகாக்கும் விஷயத்தில் மூன்று முறை நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்ட திமுக அரசு அவற்றில் எந்த நிலைப்பாட்டையும் சாத் சாத்தியமாக்க துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என்பதும் தான் வருத்தமும் வேதனையும் அளிக்குது அளிக்கும் உண்மையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆசிரியர்களின் நலனில் திமுக அரசுக்கு உண்மையாகவே அக்கறை இருந்திருந்தால் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட சீராய்வு மனுவை உடனடியாக விசாரணைக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு சில வழக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அதுக்கடுத்து சிறுநீரக திருட்டு வழக்கு, இதெல்லாமே சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தும் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த ஆணைகளை எதிர்த்து உடனடியாக உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செய்த அரசு செய்து அந்த வழக்குகளை உடனடியாக விசாரணைக்கு கொண்டு வந்த திமுக அரசு இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்ற சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டு இன்றுடன் நூற்றி பத்து நாட்களாகியும் அதை விசாரணைக்கு கொண்டு வருவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஆசிரியர் தகுதி தேர்வை ரத்து செய்யும் வகையில் சட்ட திருத்தம் செய்யக்கூடிய பிரதமருக்கு கடிதம் எழுதிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதன் பின் ஐம்பத்தி மூன்று நாட்கள் ஆகியும் எந்த தொடர் நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. எளிமையான பாடத்திட்டம், குறைக்கப்பட்ட தேர்ச்சி மதிப்பெண்கள் ஆகியவற்றுடன் சிறப்பு தகுதி தேர்வை நடத்தியிருந்தால் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று தங்களின் பணிகளை உறுதி செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த நிலைப்பாட்டிலும் உறுதியாக இருக்காமல் ஆசிரியரின் எதிர்காலத்தை இருளிலேயே திமுக அரசு வைத்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. திமுக அரசின் அதிகாரம் இன்னும் ஒரு மாதத்தில் முடிவுக்கு வரப்போகிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த போது திமுக அரசுக்கு ஆறு மாத பதவிக்காலம் மீதம் இருந்தது. அந்த காலத்தில் தங்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க திமுக அரசு ஏதும் நடவடிக்கை எடுக்கும் என்று ஆசிரியர்கள் நம்பினர். ஆனால் அவர்கள் நம்பிக்கை திமுக அரசு இதுவரை காப்பாற்றவில்லை. நம்பிய ஆசிரியர்களை நட்டாற்றில் விட்டுவிடாமல் எளிய பாடத்திட்டம், குறைக்கப்பட்ட தேர்ச்சி மதிப்பெண்கள் ஆகியவற்றுடன் கூட சிறப்பு தகுதி தேர்வை அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்டு ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்துருக்க அதே தான், ஸ்பெஷல் டெட் வந்து எப்போ சொல்லுவாங்க, ஏன்னா நமக்கு வந்து அந்த டூ இயர்ஸ் தான் வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஆனுவல் பிளான் நம்மளுமே ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருப்போம், யாருமே எதுவுமே நியூஸில் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நியூஸ் டிஆர்பி பற்றி வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.